ஒரு ஊரில் குரங்கு சேட்டை தாங்க முடியல, என்ன செய்யலாம்னு யோசிச்சாங்க ஊர் மக்கள். ஒரு வைத்தியர்கிட்ட கேட்டாங்க. அவர் சொன்னாராம், இந்த மரத்துடைய இலையை சட்னியாக அரைங்க, அரைச்சி ஒரு ரொட்டியில் தடவுங்க, இந்த குரங்குக்கு விருந்து வைங்க. அதே மாதிரி இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த சட்னியை அரைச்சி ரொட்டியில் வச்சுட்டாங்க. குரங்கு வந்து பார்க்குது, ஒரே ஆச்சரியம், என்னடா இது இன்னைக்கு நமக்கு ஒரே விருந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி முதல்ல ஒரு தலைமை குரங்கு வந்துச்சான். அந்த குரங்கு வந்து ரொட்டியை எடுத்து மோந்து பார்த்துச்சான். மோந்து பார்த்த உடனே தூக்கி வீசிச்சு. அந்த ரொட்டியை தலைமை குரங்கு வீசின உடனே எந்த குரங்கு சாப்பிடல, எல்லா குரங்கும் ரொட்டியை தூக்கி வீசிச்சு. கடைசியில் என்ன ஆச்சு, இன்னொரு மரத்தில் போய் அந்த பெரிய தலைமை குரங்கு ஒரு கிளையை உடச்சி கொண்டு வந்துச்சு. கொண்டு வந்து ஒரு கையில் ரொட்டி, ஒரு கையில் அந்த இலை, ரெண்டையும் சேர்த்து சேர்த்து சாப்பிடுது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குரங்குக்கும் அறிவை கொடுத்திருக்கிறான். இதில் விஷம் இருந்தால் அதில் மருந்து இருக்குது. ஆக மட்டும் சாப்பிட்ட பிறகு அந்த குரங்கு உயிரோடு தப்பிச்சிருச்சு. ஊர் மக்கள்லாம் பார்த்தாங்க, என்னடா இது இவ்வளோ சொன்னார் செத்து போயிடும் செத்து போயிடும்னு, இது சாகவே இல்லையே என்று ஊர் மக்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். என்ன தெரியுதுன்னா பாருங்க, தலைமை இருந்தால் தாங்க பாதுகாப்பு. தலைமைக்கு கட்டுப்படணும், பொறுப்புள்ள கட்டுப்படணும், நிர்வாகத்துக்கு கட்டுப்படணும், தாய் தகப்பன் கட்டுப்படணும். தலைமையை மீறிட்டா எந்த பாதுகாப்பும் இல்லை. அல்லாஹ் நமக்கெல்லாம் நம்முடைய பெரியோர்களுக்கு, அமீர்களுக்கு, உரியவர்களுக்கு கட்டுப்பட தௌஃபீக் செய்வானாக.